Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள். பட் அது சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது இது கூட இந்த பொருளை மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வெண்டைக்காய் வேணுமோ எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு உள்ளே பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா வந்து பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக சாப் பண்ணிவிட்டு இப்போ பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நம்ம பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வந்து எண்ணெயிலே நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு நல்லா வந்து கிறிஸ்பியாக வேக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே செப்பரேட்டாக வந்து எடுத்து வச்சுருங்க. அதே பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்ணெயிலே வந்து நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இது கூட வந்து ரெண்டு ரெட் சில்லி வந்து சேர்த்துருக்கேன், காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், அதாவது வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நான் வந்து குழந்தைக்கு செய்கிறேங்கிறதுனால அதெல்லாம் நான் ஆட் பண்ணலை. நீங்கள் ரெட் சில்லி பவுடர்லாம் இருந்ததுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு முட்டையை வந்து நான் வந்து இது கூட சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ முட்டை வந்து ஓரளவு குக் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இது கூடயே சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் காரத்துக்கு பெப்பர் பவுடர் மட்டும்தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து red chilli powder, garam masala இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக சாப் பண்ணியிருக்கிற கொத்தமல்லி இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சமாக நான் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பொடி மாஸ் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ வெண்டைக்காவும் முட்டையும் ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ நார்மலாக வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி முட்டையை ஆட் பண்ணி நம்ம வந்து கொடுக்கும்போது வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.